Hi guys, very good morning. இதுதான் இன்றைக்கி எங்கள் ஊர் கிளைமேட். ஜூலை மாதம். ஸோ குற்றால சீசன் ஸ்டார்ட் ஆயிடுச்சுல. சூப்பராக இருக்கும் எங்கள் ஊர் சைட்லலாம். காற்று, மழை. அது மழை வந்து ரொம்ப பெரிய மழையாக இருக்காது, சாரல் மழையாக இருக்கும். ஸோ ரொம்ப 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 நல்லாயிருக்கும். உங்களுக்கு பார்த்தாலே தெரியுதா?
இங்கே பாருங்கள், லைட்டாக தூறல் விழுந்துருக்குது. ஜில் மார்னிங்க்கு இன்றைக்கி ஸ்கூலுக்கு பசங்களுக்கு வந்து இட்லி தான் வேணும்ட்டாங்க. சரி ஓகே, இன்றைக்கி ஒரு நாள் அப்படின்னு சொல்லி இட்லி தான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். இது இட்லி சாம்பார். இங்கே பாருங்கள், இட்லி ரெடியாக இருக்குது, நல்லா சாஃப்டாக. பாட்டில் ஹீட் வாட்டர் ஊற்றி வச்சாச்சு, சுடு தண்ணி. காஃபி போட்டு பசங்க குடிச்சிட்டாங்க, நான் இன்னும் குடிக்கலை. எனக்கு நல்லா ஆறணும், சூடாகவே நான் குடிக்க மாட்டேன். ஸோ அதனால்.
எத்தனை பேருக்கு இந்த மாதிரி கிராமத்தில் உள்ள இந்த மாதிரி இயற்கையை ரசிக்க ரொம்ப பிடிக்கும்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். குற்றால சீசன் வந்தாலே திருநெல்வேலி சைடு, தென்காசிலாம் ரொம்ப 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 நல்லாயிருக்கும். இவ்வளோ நாள் அடித்த வெயிலுக்கு இடையில கொஞ்சம் கொஞ்சம் மழை பெஞ்சிச்சு. ஆனால் இப்போ நல்ல வெயில். ஸோ இன்றைக்கி கிளைமேட் ரொம்ப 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 சூப்பராக இருக்குது. Okay friends.